அன்பான மக்களே, நம்மளோட Lakshmi Priya ஒரு வழியாக வந்துட்டாங்க. வந்துட்டு நம்மளோட வெற்றி வசந்த் கையால் அவார்டு வாங்கியிருக்காங்க. அதை எந்திரிச்சு நின்று நம்ம சுவாமி பக்கம் பயங்கரமாக கை தட்டுறாரு, ஏதோ பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் பயங்கரமாக கிளாப் பண்ணுறாரு நம்மளோட சுவாமி. எந்திரிச்சு நிற்கிறார் இல்லையா, அவர் தான் நம்ம சுவாமி. சுவாமி வந்து சுனிதாவுக்கு அவார்டு கொடுத்தாரு. வெற்றி வசந்த் வந்து பிரிய அதாவது லட்சுமி பிரியாவுக்கு அவார்டு கொடுத்துருக்காரு. அதான் வைஷ்ணவி வந்திருக்காங்களே, வெற்றி வெற்றி வசந்தோட ஒய்ஃபு சபரி பேர நினைக்கிறாங்களா பொன்னியில், அவங்க அவளுக்கு வந்து சபரி கொடுத்தாரா யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஏன் வைசுக்கு வந்து ச வெற்றி வசந்த் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தெரியல. பரவாயில்ல, இருந்தாலும் சூப்பராக இருந்தது இது வந்து. ஆனால் விஜய் காவேரி கொடுக்கல அப்படிங்கிறத பற்றி நிறைய சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு சொல்ல வரேன். இப்போ சுனிதாவுக்கு அவர் கொடுத்துருக்காரு, வெற்றி வசந்த் வந்து Lakshmi Priya கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுமே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஏதோ ஒன்று. ஆனால் இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஆனால் சுவாமி வந்து எந்திரிச்சு ஏதோ சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக ஏதாவது பாராட்டி பேசியிருப்பார் அப்படிங்கிறதான். க அது லட்சுமி பிரியாவும் சிரிக்கிறாங்க நல்லா, வெற்றி வசந்தும் அதை நல்லா பார்த்துட்ருக்காரு அப்படிங்கிறதான். இந்த காவேரி அதாவது ரொம்ப நேரமாக வரவே இல்லைங்க, இது ஃபுல்லாக பார்க்கணும்னு நினச்சிருந்தேன், வரவே இல்லை. லே லேட் ரைட்டாக தான் வந்திருக்காங்க.